குழந்தை பெத்துக்க முடியாத நெப்போலியன் மகன் மிகவும் கீழ்த்தரமாக விமர்சித்த பிரபலம். தமிழ் சினிமாவில் பிரபல நடிகர்களில் ஒருவராக இருப்பவர் நெப்போலியன். இவர் ஜெயசுதா என்பவரை திருமணம் செய்து கொண்டு இவர்களுக்கு தனுஷ் மற்றும் குணால் என்ற இரண்டு மகன்கள் இருக்கின்றார்கள். நெப்போலியனின் மூத்த மகன் தனுஷுக்கு அரிய வகை நோயால் பாதிப்பு ஏற்பட்டு சிகிச்சைக்காக அமெரிக்காவில் நெப்போலியன் சென்று வந்த நிலையில் தற்பொழுது அங்கேயே செட்டில் ஆகிவிட்டார். இதனிடையே தனுஷுக்கு திருமணம் குறித்த தகவல் வெளியானதிலிருந்து பலவிதமான விமர்சனங்களும் சோசியல் மீடியாவில் எழுந்து வருகிறது. இந்த நிலையில் சினிமா விமர்சகரான செய்யாறு பாலு திருமணம் குறித்து இப்படியா விமர்சனம் செய்வது என்று பேட்டி ஒன்றில் கேட்டுள்ளார். அதாவது தற்பொழுது தனுஷுக்கு 25 வயதாகும் நிலையில் அவருக்கு திருமணம் செய்து பார்க்க ஆசைப்பட்ட நெப்போலியன் திருநெல்வேலி மாவட்டம் மூலக்கரைப்பட்டியைச் சார்ந்த அக்ஷயா என்ற பெண்ணிற்கும் தனுஷுக்கும் நிச்சயதார்த்தம் செய்து வைத்துள்ளார். தனுஷ் இந்தியா வர முடியாததால் அவர்களின் திருமண நிச்சயதார்த்தம் வீடியோ காலில் நடைபெற்றது. தற்பொழுது சோசியல் மீடியாவிலும் தனுஷுக்கு திருமணம் செய்வது தவறு என்றும் அவரால் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாது, பணத்திற்காக ஒரு பெண்ணின் வாழ்க்கையை இப்படி வீணாக்கலாமா என்ற பேச்சும் இணையதளத்தில் பரவத் தொடங்கின. குறிப்பாக டாக்டர் காமராஜ் இந்த நோய் உள்ளவர்கள் 12 அல்லது 18 வயதிலேயே இறந்து விடுவார்கள், இவர் 25 வயது வரை இருப்பதே பெரிய சாதனை என்று பேசியிருந்தார். இதற்கு செய்யாறு பாலு பேசுகையில், நெப்போலியன் தனது மகனுக்கு இப்படி ஒரு நோய் என்று தெரிந்ததும் குடும்பமே உடைந்து போய்விட்டது. தனது மகனுக்காக சினிமா, அரசியல் என எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்துவிட்டு அமெரிக்கா சென்று அங்கேயே செட்டில் ஆகிவிட்டார். தனது மகனுக்காக பார்த்து பார்த்து வீட்டையும் கட்டியுள்ளார். ஒரு அப்பா அம்மாவாக இவர்கள் தனுஷை பார்த்து கொள்ளலாம், ஆனால் ஒரு மனைவி கணவனை பார்த்து கொள்வது போல் வராது என்பதற்காக தனது மகனுக்கு திருமணம் செய்து வைக்கிறார். இந்த திருமணத்தை விமர்சிக்கலாமா? தனுஷால் நடக்க முடியாவிட்டாலும் அவர் தனது வேலைகளை தானே செய்து கொள்ளும் நிலையில் இருக்கிறார். அவர் தற்பொழுது ஐடி கம்பெனியையும் நிர்வகித்து வருகிறார் என்று செய்யாறு பாலு பேசியிருந்தார். இதனை பார்த்த ரசிகர்கள் ஒருவருடைய இயலாமையை இப்படி கீழ்த்தரமாக விமர்சிப்பது மிகவும் அநாகரிகமானது என்று கருத்து தெரிவித்து வருகின்றனர்.